ஆனா ரெண்டாம் வசனத்துல சொல்லுகிறார், உம்மை நோக்கி என் கைகளை எடுக்கையில் அப்படிங்கிறார். அப்போ அவருடைய அந்த மெத்தேடு பாருங்களேன், மோசேக்கு இந்த மெத்தேடு இருந்திருக்கு. தேவ சமூகத்திற்கு நேரா என்ன செய்தார்? கையெடுத்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். மோசேயினுடைய கை எங்கெல்லாம் உயர்ந்திருந்ததோ அங்கெல்லாம் ஜனம் ஜெயிச்சுக்கிட்டே இருந்து. பாருங்க, எந்த இடத்துல எல்லாம் ஆண்டவரை நோக்கி ஒரு தேவனுடைய பிள்ளையின் கரம், ஒரு குடும்பத்தின் கரம், ஒரு சபையின் கரம் உயர்ந்திருக்குமோ அந்த இடத்தில் எல்லாம் தெய்வ ஜனங்களுக்கு ஜெயம் வரும். ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன், சில நேரங்களில் கைகளை உயர்த்தி நாம் தெய்வத்தை உயர்த்தி ஆராதிப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது சில நேரத்துல வருத்தங்களா இருக்கு. ஆனா சங்கீதக்காரர் இல்ல, நான் கர்த்தரை நோக்கி கையெடுக்கையில். ஆமென் சொல்ல முடியுமா? அல்லேலூயா. அப்ப கூப்பிடுகிறேன், கைகளை எடுக்கிறேன். மூணாவது வசனத்துல படிப்போம். அடுத்து
அயலானுக்கு சமாதான வாழ்த்துதலை சொல்லியும்.
மக்களே, துன்மார்க்கம் யாருன்னு உங்களுக்கு சொல்லித்தாரு. பைபிள்ல துன்மார்க்கம் யாருன்னு நிறைய படிக்கலாம்.